வணக்கம் MR Tamil videos நேயர்களே, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சதுரகிரி சுந்தர மகாலிங்கம் கோவிலில் புரட்டாசி மாத பௌர்ணமிக்கு நடை எப்போது திறக்கப்படுகிறது அப்படிங்கிறத பற்றி முழுமையான தகவலில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் யூடியூப் சேனல் வரலாற்றில் முதல் முறையாக வாழும் சித்தரின் வாழ்க்கை வரலாறு நமது சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக இன்னும் சில மாதங்களில் ஒளிபரப்பாக உள்ளது. அவர் யார் என்பதை அடுத்தடுத்த வீடியோவில் தெரிந்து கொள்வதற்கு நமது சேனலை இன்றே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். புரட்டாசி மாத பிரதோஷம் மற்றும் பௌர்ணமியை முன்னிட்டு வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதி முதல் வரும் பதினெட்டாம் தேதி வரை நாலு நாட்கள் பக்தர்கள் மலையேறி சென்று சாமி தரிசனம் செய்வதற்கு வனத்துறை அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் பக்தர்கள் இரவில் கோவிலில் தங்குவதற்கு அனுமதி கிடையாது எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த நாட்களில் திடீரென மழை பெய்தால் பக்தர்கள் பாதுகாப்பு கருதி மலையேறி செல்வதற்கு அனுமதி மறுக்கப்படும் எனவும் வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். என்ன நேயர்களே, வீடியோ பார்த்துருப்பீங்க, பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நமது சேனலோட டெலிகிராம் லிங்க் கொடுத்துருப்போம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு புது வீடியோவில் ஒரு புதுவிதமான தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்க வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் யூடியூப் சுமன். வணக்கம் நேயர்களே.